பிஸ்மில்லா. இது திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர். கூத்தாநல்லூரில் உள்ள பெரிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுடைய வாசலில் நின்று எடுக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து மழை நிலவரம் இல்லை, அவ்வளோ மழைகள் இல்லை, லேசான தூறுதல் தான் இருக்குது. அதனால் ஒன்றும் ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு வச்சுங்களேன். ரொம்ப அருமையான கிளைமேட் மாறிடுச்சு. அல்லாஹ் காப்பாற்றிட்டான், புயல்லேருந்து இந்த ஊரை காப்பாற்றிட்டான் அல்லாஹ். எல்லா ஊர் மக்களையும் காப்பாற்றணும் தான் நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். இது பெரிய பள்ளிவாசலுடைய இருந்து பெரிய தெரு போகக்கூடிய வழி. இந்த இடத்துல இருக்கக்கூடிய குளம் குளம் நிரம்பி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தண்ணி ஏறினதுங்கிறது இப்போ தான் இந்த பெரிய தெரு மக்களுக்கு தெரிய சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தண்ணி ஃபுல்லாக ஏறி இருக்குது பாருங்கள். எப்படின்னாக்கா நிற்கக்கூடிய இடம், மக்கள் நிற்கிறது, இந்த இடத்துல துணி வைப்பாங்க, அந்த மாதிரி உள்ள இடமே தண்ணி நிரம்பி நிற்கிது. இந்த இடத்த பாருங்களேன், ஃபுல்லாக இந்த துணிக்கரையில் துணி வைக்கிறதுக்காக உள்ள கரைகள் கரைகள் ஒட்டி உள்ள இடத்துல படி மக்கள் இறங்குறதுக்காக இருக்கும். அதுக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு படிகள் இருக்கும். அந்த படிகளில் இறங்கி தான் மக்கள் குளிப்பாங்க. இப்போ எப்படின்னா அந்த படிகள், இந்த படி மக்கள் இறங்கக்கூடிய படி வரைக்கும் தண்ணி ஏறிடுச்சு. அவ்வளோ மழை தண்ணி தான். மழை தண்ணினால எங்கேருந்து ஓடிகள் உடியாந்து ஏறுறதுக்கு வழி இல்லை. நேரடியாக பேஞ்ச மழையிலேருந்து நிரம்பியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏண்டா வாய்க்கால் இங்கே தண்ணி வர்றதுக்கு வழி இல்லை. இந்த பம்பு மூலியமாக இங்கே தண்ணி ஏற்றுறதுனால அந்த வழி இல்லை. அந்த லேடிஸ் பட்டுத்துறை, அது பக்கத்தில் உள்ளது லேடிஸ் பட்டுத்துறை, அதையும் ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த பட்டுத்துறையிலையும் ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. அகமது கஃபீர் ஜலாலுத்தீன் welcome தம்பி, பாருங்கள். நூர் முகமது welcome இன்ஷா அல்லா. நஜ்முத்தீன் நவீத்தீன் ஓகே இன்ஷால்லா வாங்க பாருங்கள். இது கூத்தாநல்லூரில் பெரியப்பள்ளிவாசல் குளம். தண்ணி மாஷா அல்லா தண்ணி நிறைஞ்சி ஃபுல்லாக அளவுக்கு அதிகமாக தண்ணி ஏறிடுச்சு. தண்ணிண்டாக்கா குளத்தில் ஃபுல்லாக ரொம்ப அதிகமான அளவு ஏறி இருக்குது. வாழ்த்துக்கள். ஒரு நிகழ்ச்சியானது தான், சந்தோஷமான நிகழ்வு தான். இந்த தண்ணி இருக்கிறது ஒரு ச நல்லா பறக்கத்தாக தான் இருக்கும் தண்ணி. இந்த தண்ணி இருக்கிறது ஊருக்கே நல்லதுன்னு நினச்சி வச்சுங்களேன். பெரிய பள்ளிவாசல் குளத்தில் மட்டும்தான் குளிக்கக்கூடிய வசதி இருக்குது. பாக்கி எந்த குளமும் அந்த அளவுக்கு தெளிவாக இல்லை, பட்டுத்துறைகள் இல்லை, எல்லாம் சொதப்பலாக இருக்கும். கூத்தாநல்லூரில் இருக்கக்கூடிய குளங்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு குளம் பதினெட்டு குளம் சொல்லலாம். அதில் ஒரே குளம் பெரிய பள்ளிவாசல் குளம். இந்த குளத்தில் மட்டும்தான் குளிக்கக்கூடிய வசதி. எல்லா மக்களையும் எந்நேரமும் குளிக்கலாம். அந்த அளவுக்கு பட்டுத்துறைகள் திறந்தே இருக்கும். அந்த இடத்துல தண்ணி நிரம்பி நிற்கிது பாருங்கள். இது ஒரு ஆச்சரியமானது. மேபி இங்கே மீனோட வர்றதுக்கு வழி இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது மாஷா அல்லாஹ். இது அந்த காலத்தில் சின்ன பிள்ளைங்க குளிப்பாங்க, இங்கே பெரியவங்க குளிப்பாங்க, பெரியவர்கள் குளிக்கிறதுக்காக உள்ளது. அந்த இடத்தையும் காட்டுற பாருங்க. ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. ஃபுல்லாக படிகள்லாம் இல்லை, மக்கள் நின்று அந்த துணி மாற்றக்கூடிய இடம். அந்த இடத்துலலாம் ஃபுல்லாக தண்ணிகள் இருக்குது. அந்த எதிர்த்தாப்புல ஃபுல்லாக இந்த குளத்தினுடைய வியூ. சும்மா லைவ் போகுது தம்பி, பரவாயில்ல உங்களை. ஓகே, சித்திக் அலி ஓகே welcome தம்பி. பாருங்கள், ஒரு ஆறு பேர் பார்க்குறீங்க, நாலு பேர் காட்டுது. சும்மா மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக பெரிய பள்ளிவாசல் குளம் நிறைஞ்சிருக்கிறத காட்டுறேன். இது ரொம்ப காலத்துக்கு பிறகு இப்போ நிறைஞ்சிருக்கு, இந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைஞ்சதா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், புயல் காலத்துலன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. என்ன தம்பி வாங்க, உங்களை அதனால டேரெக்டாக காட்டலை, தூரத்தில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா மக்கள் குளிக்கிறாங்கல்ல, அதனால. சரி ஓகே ஹேர். ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சு, நல்லா தண்ணி சுத்தமாயிடுச்சு, ஃபில்டர் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த தண்ணி ஆ அப்படியா? சரி சரி, சந்தோஷம் இன்ஷால்லா, வாழ்த்துக்கள். நம்ம கூட நம்ம சுத்தமாக வச்சுக்குவோம் இன்ஷால்லா. இதே மாதிரி தான் அத்திக்கடையில் பள்ளிக்கணி. ஓகே தம்பி, அத்திக்கடையை பார்க்கல, நான் கூத்தாநல்லூரை பார்க்கறதுனால நான் போடுறேன் தம்பி. அங்கே வந்து அடுத்து போடலாம். இன்றைக்கி அடுத்து வெளியூர் டூர் இருக்குது, நான் டூர் அடுத்து லைவ் போடுவேன். இது மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளுடைய சுய விளம்பரத்துக்காக தான் போடுறோம், ஒன்றும் இல்லை. சுய விளம்பரம் என்ன, நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி காட்டுவேன், வேறு ஒன்றும் இல்லை. அந்த பாருங்கள், இந்த இடத்துல செவர், அந்த சைடு செவர்லாம் இல்லை. அந்த சைட்லேருந்து வந்த தண்ணி தான் இவ்வளோ ஏறு இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி அந்த கொள்ளை, பள்ளியாசலுடைய கொள்ளை தான். அந்த இடத்துல செவர் உடஞ்சிருக்குது, செவர் இல்லை ஃபுல்லாக. அந்த இடத்துலேருந்து தோட்டத்தில் வர தண்ணி எல்லாமே கீழே இறங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஹைர், சந்தோஷம், பார்த்தமைக்கு நன்றி. சின்ன ஒரு லைவ் மக்களுக்காக. பெய்யும் மழையை எல்லாம் நன்மையாக்கி தருவானாக. ஓகே இன்ஷால்லா, அப்படியே துவா செய்யுங்க தம்பி. பெஞ்ச மழை எல்லாம் காப்பாற்றிட்டான் மக்களை, புயல் வெள்ளத்துலேருந்து காப்பாற்றிட்டான். ரொம்ப கஷ்டம். இப்போ தான் நம்மளும் அந்த தொழிலில் ஒரு தொழில் வந்து உட்காந்துறப்பாடு அதனுடைய மழைண்டா என்ன, புயல்னா என்னங்கிறத வேதனையை அனுபவிக்கிறோம். சரி, எல்லா மக்களையும் எல்லாம் காப்பாற்றுற மாதிரி நம்மளையும் காப்பாற்றுவோம் துவச்சிங்க. தேவைப்படக்கூடிய மக்களுக்கு அந்த மழையை எல்லாம் திருப்பி கொடுப்பானான்னு சொல்லுங்க. இது மூமின்களின் பூங்கா என்று சொல்லக்கூடிய கூத்தாநல்லூர் கபிரிஸ்தான். வர வர அமீன் அமீன் சொல்லாப்பில் சொல்லிக்குவாங்கன்ட்டு நம்ம அமீன் ஒரு லைவ் போட்டிருக்கேன் இன்ஷால்லா. அமீன் உங்களுக்கு தெரியும், லைவ் ஓடுதுமா இன்ஷால்லா. வாழ்த்துக்கள், சந்தோஷம்.